Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe சப்பாத்தி, இட்லி, dosa, நான் ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான கார chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் கார chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டம் செஞ்சாலே இந்த கார chutney தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த கார chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார chutney வீடியோவை பார்க்கலாம். இப்போ கார chutney சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 100 கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு பற்கள் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. வெங்காயத்தையும் பூண்டு பற்களையும் ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதில் காரத்துக்கு வரமிளகாய் ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு முழுமையாக ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் 2 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் போல் சீரகம், இது பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்து இது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சி ஜாரில் அலசிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி ஜாஸ்தி சேர்க்காதீங்க, ஒரு 1/4 டம்ளர் அளவு தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்துக்கு நல்லா சட்னியை கொதிக்க விடலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவம் வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் வெல்லம் பொடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் சேர்த்து chutney செய்யும்போது இந்த பூண்டுடைய காரத்தன்மை, புளிப்பு அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நல்ல சுவையாக இருக்குங்க இந்த chutney.
வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் சட்னியை எண்ணெய் பிரித்து வர பக்குவத்துக்கு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய poondu chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த poondu chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த poondu சட்னிக்கு எத்தனை இட்லி dosa வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த poondu சட்னிக்கு இட்லிக்கு ரொம்ப ரொம்ப ருசிங்க. அதேமாதிரி இந்த chutney பார்த்திங்கன்னா நம்ம தொட்டுட்டு சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணமும் ஆகுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த poondu chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.